ஹாய் ஃப்ரெண்ட், நான் தான் உங்கள் ராஜேஸ்வரன் கத்தாலாம் பேசுகிறேன். இங்கே பாருங்களேன், பெட்டு நல்ல பெட்டு, லைட்டாக ஓரத்தில் தான் கிழிஞ்சிருக்கு. இது தூக்கி விட்டு எறிஞ்சிட்டாங்கய்யா. இதே நம்ம ஊராக இருந்தால், நம்ம வீட்டில் இருந்தால் தூக்கி போடுவோமா இதுமாரி? ம் அதை தேய்ச்சி கிழிஞ்சி கிழிஞ்சி போனாலும் துணியை போட்டு போத்திட்டு படுத்திருப்போம். அப்படியே பக்கத்தில் பார்த்தா பெரிய இலந்த பழம் மரம். மரத்தை பார்த்தா அவ்வளோ காய் இருக்குது. இலந்த பழம், இலந்த பழம் பிக்கலன்னு பார்த்தா ஏற முடியாது. பெரிய சைடில் செவுரு இருக்குது. ஏறி போய் அன்றைக்கி தான் விழுந்துட்டேன் கீழே டமுக்குன்னு விழுந்து நல்லா அடிப்படல. பார்த்தேன், என்னடா பண்ணலான்னு பார்த்துட்டு என்னென்னா ஒரு உழுக்கு உழுக்குனேன். உழுக்குன்னு பார்த்தா கீழே விழுந்துச்சு நிறையா. அப்படியே நாலு பழத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே போனால் எவ்வளோ பழம் கிடக்கு. இதே நம்ம ஊராக இருந்தால் என்ன, இன்னும் பசங்க விட்ருக்குமா? சின்ன பசங்கள்லாம் நம்மளே விடுவோமா? தெறிக்க விட்டுருக்க மாட்டோம். அப்படியே பார்த்தேன். சரி, நாலு பழத்தை அள்ளி போட்டு பாக்கெட்டில் போட்டுட்டு அப்படியே நடந்து போயிட்டு தின்ட்டு போகணும். வீட்டை பார்க்க போயிட்டேன். போய் பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு பழம். நல்லா பார்க்கவும் நல்லா செங்காயாக கிடந்துச்சி, பழமும் கிடந்துச்சி நிறையா. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோ பார்ப்போம். உங்களை இந்த வீடியோ பார்ப்போம். Rajesh like, share, comment, subscriber. Okay, bye.